ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான அமாவாசை. அதாவது மற்ற அமாவாசைகளை விட வருஷத்துல 3 அமாவாசை முக்கியமாக நம்ம கடைப்பிடிக்கணும். ஒன்று ஆடி அமாவாசை, மாலை அமாவாசை, இன்னொன்று தை அமாவாசை. ஸோ இது 3 ரொம்ப முக்கியம். அதில் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வந்து அந்த கடகத்துக்கு, கடகராசிக்கு சூரியனும் சந்திரனும் அன்று இணையக்கூடிய அந்த ஒரு ராசியில் அன்று இணைவார்கள். இந்த வருஷம் 2025 இந்த ஆண்டில் வந்து ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 3 மணி அளவில் அமாவாசை தொடங்குகிறது. அது வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது 25ஆம் தேதி விடிகாலம்புற ஒரு 1:48 கிட்டத்தட்ட அந்த டைம் வரைக்கும் அமாவாசை அப்படிங்கிற திதி இருக்குது. ஸோ இந்த நாள் வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு நாள். முக்கியமாக இது வந்து என்னென்னா தாய் தகப்பனார், அதாவது அதுலேயும் தகப்பனார் இல்லாதவர்கள் மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம் இருக்குது. பட் நிறைய பேர் நான் பார்த்ததில் என்கிட்ட வந்து சொன்னவங்க சில பேர் சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் முன்னோர்களுக்கெல்லாம் நான் வந்து அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களான்னா இருக்காங்க அப்படின்னாங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. ஆக்சுவலி அப்பா அம்மா இருக்கிறவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு உண்டான அதிகாரமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கர்மாங்கிற விஷயம் வந்து தகப்பனார் காலத்துக்கு அப்புறம்தான் அந்த மகனுக்கு திதி கொடுக்கணுங்கிற அந்த அதிகாரம் இந்த மகனுக்கு வரும். அது வரைக்கும் அப்பா தான் பண்ணணும். ஒரு ஃபேமிலியில் அப்பா தான் மூத்தவர் அப்படின்னா அப்பாவுக்கு தான் அந்த ரைட்ஸ் உண்டு. ஆனால் நிறைய பேருக்கு இது தெரியல. ஸோ இந்த விஷயத்தை வந்து இங்கே நான் பர்டிகுலராக சொல்கிறேன். ஏன்னா இந்த தப்பை வந்து யாரும் பண்ணக்கூடாது. தாய் தகப்பன் இருப்பவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஆனால் வீட்டில் இருக்கிற மற்ற பெரியவங்க, அதாவது நமக்கு முன்னாடி நம்மளுடைய தகப்பனார் இருந்தார்னா அவர் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டும். இது வந்து எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா வருங்கால சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணம்தான். மேலும் முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவங்க சந்தோஷமா இருந்து ஆசீர்வாதம் பண்ணாதான் நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற நம்ம இந்து தர்மத்தில் அதை நம்ம நம்புகிறோம். ஸோ அதை வந்து எல்லாருமே பண்ணணும். மாசா மாசமே அமாவாசை பண்ணுறது நல்லது. அதுலேயும் இந்த ஸ்பெஷல் அமாவாசை ஆடி அமாவாசை அன்னைக்கு பண்ணால் நம்மளுடைய சந்ததிகள், அதாவது குழந்தைகளுக்கு ஒரு ஊனம் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் அவங்க லைஃப்பில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிக்கிறோம்.